வணக்கம். CG News வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. இயேசு மரித்த தினமான இன்று புனித வெள்ளியாக சிலுவை பாதை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மே இரண்டு முதல் மாசற்ற ரத்தம் பாஸ்கா திருவிழா தொடங்குகிறது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பி பள்ளிப்பட்டி கிறிஸ்துவ மக்கள் இன்று புனித வெள்ளி சிலுவை பாதை சென்று துக்கம் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்வு பி பள்ளிப்பட்டி ஆலயத்தில் தொடங்கி லூர்துபுரம் லூர்து அன்னை திருத்தலத்தில் முடிவு பெற்றது. மேலும் இந்நிகழ்வில் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து சமூகத்தினரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சிலுவை பாதை நிகழ்ச்சியில் பக்தியுடன் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இதில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுநாதர் சிலுவையில் அறைந்து கொலை செய்யப்பட்ட நிகழ்ச்சிகளை பி பள்ளிப்பட்டி லூர்துபுரம் கிறிஸ்தவர்கள் மாசற்ற ரத்தம் என்கிற ஒளி ஒளி காட்சிகளை அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி வருகின்றனர். இந்நிகழ்வினை மேதகு ஆயர் லாரன்ஸ் பயஸ் மற்றும் தருமபுரி மறைமாவட்ட ஆயர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்நிகழ்வினை வரலாற்று சிறப்புமிக்க பாஸ்கா நாடகமாக நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்விற்கு அப்பகுதி மட்டுமல்லாமல் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரி மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் திரளாக கலந்து கொள்கின்றனர். மாதாவிற்கு நன்றி கடன் செய்கின்றனர். இந்நிகழ்விற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். மேலும் இந்த வருடம் மே மாதம் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் திருவிழா மேலும் நடைபெற உள்ளது. இந்நிகழ்வினை தலைமை எடுத்து நடத்துபவர்கள் அருள்பணி பங்கு தந்தை ஏ அருள்ஜோதி மற்றும் அருள் சகோதரிகள், பங்கு குழுமங்கள், பங்கு இறைமக்கள் மற்றும் பங்கு குழு உறுப்பினர்கள் அன்புடன் அழைக்கின்றனர். C G News editor, publisher, உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
துன்புறுவோர் விடுவிக்க அவர் வல்லவர். இயேசுவே முடித்து விட்டார், யாவையும் செய்து விட்டார். பரிகார பலியாகி என் சாபம்.
இதை.
இயற்கை எழில் குலுங்கும் மேடைகள்,
இதயத்தை ஈர்க்கும் காட்சிகள்,
காதுக்கினிய பாடல்கள்,
கருத்துக்கினிய உரையாடல்கள்,
கண்ணுக்கு விருந்தளிக்கும் நடிப்பு,
கருணை தேவன் வாழ்வை சித்தரிக்கும் படைப்பு,
நவரசம் ததும்ப நாங்கள் நல்குவது
மாசற்ற ரத்தம்.
மாசற்ற ரத்தம்.
தம் சாயலாகவும் படைப்பின் சிகரமாயும் விளங்கிய ஆதிப்பெற்றோர் செய்த பாவத்திற்கு பரிகாரமாய் பரமன் சிந்தியது
மாசற்ற ரத்தம்.
எகிப்தில் பாரவோனின் அடிமைகளாய் துன்புற்ற இஸ்ராயேல் மக்களை மீட்டது செம்மறியின்
மாசற்ற ரத்தம்.
பாவமுண்ட மனுக்குலத்தை மீட்க இறை பாவமுண்ட மனுக்குலத்தை மீட்க இறைவாக்கினர்கள் சிந்தியது
ரத்தம். மாசற்ற ரத்தம்.
ஏரோதின் கொலைவாளுக்கு தப்பிய பாலகன் இயேசுவுக்காக மாசில்லாத குழந்தைகள் சிந்தியது
மாசற்ற ரத்தம்.
ஏரோது அந்திப்பாசின் பாவ வாழ்க்கையை அஞ்சாமல் இடித்துரைத்த இயேசுவின் முன்னோடியான திருமுழுக்கு அருளப்பர் சிந்தியது
மாசற்ற ரத்தம்.
பசாசின் அடிமை தலையிலிருந்து மனுக்குலத்தை மீட்டு ரட்சிக்க கல்வாரி சிலுவையில் இறைமகன் இயேசு சிந்தியது
மாசற்ற ரத்தம்.
தருமபுரி மறைமாவட்டம் பி பள்ளிப்பட்டி பங்கு மசபியேல் மலை மனமகிழ் மன்றத்தார் மகிழ்வுடன் படைக்கும்
மாசற்ற ரத்தம்.
ஒலி ஒளி காட்சிகள்.
சிந்திய ரத்தம் உலக மக்கள் உயர்ந்திடவே உவந்தளித்தார். உம்மை உயர்ந்த மகன் உறங்கிடுவானே. அன்பென்னும் அருட்சுடராம் அறிவார்ந்த இயேசுவையே ஆணவத்தால் பிலாத்தூசன் அடிமை செய்தான் அன்றோ.
நயவஞ்சகனே, நட நட.
வாழ்க வந்தவனே, நட நட.
அட அட, எங்கே உண்டாயிடுச்சு? வெளிவேடக்காரா, வேகமாய் போ.
போடுகிறே, போ போ, பொழுதாச்சு. இந்த மாநிலம் இன்புறவே இயேசுநாதனே சிந்தினான் ரத்தம் சிவந்தது மண்ணுலகமே. நொந்தவன் நடந்திட முடியாததை கண்டு
கிளாடியஸ் இவர் சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கொதாமலையை அடைய மாட்டார்.
பித்தரின் செயலினால் இறைவனின் எழில் முகமே சுத்தமில்லாமலே இரத்தக்கரை படிந்ததை உத்தமிரோனிக்காள் உடன் துடைத்தாளே. நித்தமும் அவர் புகழ் நிலைத்திட துடிப்போமே.
பாசம் மிகுந்தவனாய் பண்பின் சிகரமாய் இயேசுநாதன் அங்கே இனிதுடன் நடந்தாலும் கசையடி கொடுத்ததனால் கடும் பார சுமையினால் நடை தளர்ந்தே இரண்டாம் முறையாய் வீழ்ந்தார்.
முழுதும் அயர்ந்திடவே மூன்றாம் முறையாக முகம் மண் படியவே மகனவன் வீழ்ந்தான். பழுவான் சிலுவையை தாங்கும் இறைவனுமே பாழும் மனிதசை பாவம் தீர்ப்பான். பாழும் மனிதசை பாவம் தீர்ப்பான். அன்பினாலே அவனி தன்னை ஆளலாம் என்றே, அன்பினாலே அவனி தன்னை ஆளலாம் என்றே அறவுரையை உரைத்தவன் ஆடையை உரிந்தான். தன்னுடலும் புண்ணாகி செந்நீர் சிந்தவே.
ஆழத்தை இழுத்து மூன்று நாளில் கட்டுபவனே, உன்னையே காப்பாற்றிக் கொள்.
காப்பாற்றுங்கள் பார்க்கலாம். நிறுத்து, நிறுத்து. கடவுள் மட்டில் உனக்கு அச்சமே இல்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே. ஏனெனில் நம் செயல்களுக்கு தக்க பலனை பெறுகிறோம். நம் செயல்களுக்கு தக்க பலனை பெறுகிறோம். இவரோ ஒரு குற்றமும் செய்யவில்லை. இயேசுநாதரே, இயேசுநாதரே, நீ அரசுரிமையோடு வரும்போது என்னை நினைவு கூறும், என்னை நினைவு கூறும். இன்றே நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று நான் உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன். என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர்கள்? தாகமாயிருக்கிறது, தாகமாயிருக்கிறது.
ஆ, ஆ, ஆ. எல்லாம் நிறைவேறிற்று. தந்தையே, உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன்.